இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. சரிங்களா, கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு ரீசன் சொல்லியிருந்தேன், கொஞ்சம் எலெக்ஷன் ஒர்க்காக இருந்ததுனால கொஞ்சம் போட முடியலன்னு சொல்லியிருந்தேன். நேற்று கூட முந்தா நாள் கூட நான் எடுத்து போட்டிருந்தேன், சும்மா நோட்டில் எழுதி போட்டிருந்தேன். ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருந்தது. சரிங்களா, இப்போ நம்ம திரும்ப போடுறோம். சரிங்களா, இனிமேல் கொஞ்சம் கண்டினியூ வீடியோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing கொடுக்குறோம். சரிங்களா, நல்லா ஒரு guessing நல்லா கொடுத்துருந்தோம். ஒரு இடையில வந்து ஒரு எலெக்ஷன் ஒர்க்குனால ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் போட முடியாமல் போயிடுச்சு. நான் திரும்ப போடுறேன். சரிங்களா, இன்னையிலேருந்து போடுறேன், கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா, இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இரநூத்தறுபத்தொம்போது. சரிங்களா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அறுநூற்றி அறுபத்தொம்போது அடிச்சிச்சு. அன்றைக்கி நம்ம நூற்றி அறுபத்தொம்போது ஒரு மாதம் வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா, ஆறு ஒன்பது கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ வீடியோ போட முடியல நம்ம, அதனால தான் ஒன்றும் வின்னிங் வீடியோவில் சில இது போட்டிருப்போம், அதை மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமை ஸ்ரீசக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அவருடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ஜீரோ முப்பத்தி அஞ்சு. சரிங்களா, ட்ரா நம்பர் நானூற்றி பன்னெண்டு. சரிங்களா, ஸோ டூ ஃபார்ட்டி இதுக்கு வந்து கொடுத்துருக்கோம், நம்ம பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சரிங்களா, சிங்கிள் போர்ட் பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில், ஏன்னா கொஞ்சம் இப்போ நீ தான் முதல்ல எடுக்கிறோம். சரிங்களா, ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து நம்ம கரெக்டாக கொஞ்சம் மேட்ச் ஆகும். மற்ற நாள் எடுத்து கொடுத்துட்ருக்கோம், எம்சி கெஸ்ஸிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பட் இப்போ தான் நம்ம வந்து சார்ட் பேஸில் எடுத்து யூடியூப் சேனலில் போடுறோம் நம்ம. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு ரெண்டு சப்போர்ட்டுக்கு நாலாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ரெண்டு சப்போர்ட்டுக்கு நாலாம் நம்பர் போயிருக்கேன். சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஜீரோ ரெண்டு நாலு மூணு வருஷம் இருக்குன்னு நினைக்க வேணாங்க, என்ன இருந்ததோ அதை நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஸோ இது எல்லாத்துலேயும் காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ ரெண்டு பேர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்து கூட நீங்கள் ஆல் போர்டு இது பண்ணலாம். ஜீரோ ரெண்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஏ போர்டில் இருக்குது, பி போர்டில் இருக்குது, சி போர்டில் இருக்குது. அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணலாம். ஏற்கனவே ஒன்பது அடித்து அவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடிச்சிட்டாங்க, ஜீரோ அடிச்சிட்டாங்க.
ஸோ இந்த இதில் இல்லாத பேர் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்கே எழுதுறதெல்லாம் மிஷின் நம்பர் பார்த்து எத்தனை நம்பர் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா அஞ்சு நம்பர் வரிசையாக கொடுத்துட்டிங்கன்னு நமக்கு வந்து இந்த நம்பர் தாங்க. சரிங்களா? அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு தான் ஏற்கனவே காமனாக எல்லாத்துலேயும் வந்துருச்சு. அதை விட்டுட்டிங்கன்னா மூணு நாலு அஞ்சு தான் எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், ஒன்றா நம்பர். இது மிஷின் நம்பரில் இறங்கிருச்சுன்னு இது பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம சி போர்டு வந்து நான் உங்களுக்கு வந்து தனியாகவே நான் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை மட்டும் கூட ஃபாலோ பண்ணலாம். இது வந்து சிங்கிள் போர்டில் நம்ம சார்ட்டில் எடுத்ததை வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இது வந்து சார்ட்டில் எப்படி guessing வந்திருக்கு, எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு கிராஸில் ஸ்ட்ரெயிட்டில் அப்படின்றதான் இந்த இது. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் தனியாக உங்களுக்கு நான் ஒரு ஃபைனல் பண்ணியிருக்கேன். என்ன படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் நமக்கு நாலாம் நம்பர். சரிங்களா? நாலு அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. அதேமாரி மூணாம் நம்பர் அங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்குது, இங்கேயும் ஜீரோ இருக்குது. ஸோ அந்த அஞ்சு ரெண்டுக்கு தான் நான் எட்டை கொண்டு போயிருக்கேன். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? இந்த சார்ட்டில் இருக்கிறதும் நான் எடுத்த ஸ்பெஷல் சி போர்டில் கொடுத்து உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதும் ஏறக்குறைய நைன்ட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகுது இந்த எட்டாம் நம்பரை தவிர. அந்த எட்டாம் நம்பர் ஏன்னா அஞ்சு ஜீரோ ரெண்டு அந்த அஞ்சு ஜீரோ அப்படின்னு வந்தால் எட்டாம் நம்பர் வருன்றதுனால அந்த நம்பர் வந்திருக்கு. பார்த்துக்கோங்க. சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் friends, WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு. சரிங்களா? முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு. ஸோ இந்த எட்டாம் நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு. அதேமாரி இங்கே நாலாம் நம்பர் சப்போர்ட்டில் வந்ததுனால நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அந்த மாதிரி ஒரு பேர் கொடுத்துருக்கு. ஒருவேளை எல்லாத்துலேயும் ஜீரோ ஜீரோன்னு இருக்கிறதுனால ஜீரோ ஜீரோ வரலாம். கடைசியில் இருக்கிற இந்த ஜீரோ அஞ்சு வரலாம். ஸோ ஜீரோ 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 அஞ்சு நான் ரெண்டு அஞ்சையும் கொடுத்துருக்கேன். ஆனால் உங்களுக்கு வந்து இது வந்து ஜீரோவாக வந்தால் என்ன வருன்றது இங்கே சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோவுக்கு தான் ரெண்டு அஞ்சு அப்படின்ற ஒரு பேர் கொடுத்துருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாரி ஆறு நாலு ஒன்பது நாலு. ஸோ ஒரு வேளை டபுள்ஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு எட்டு எட்டு நாலு நாலு தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ரெண்டு நாலு நாலு. சரிங்களா? ஜீரோ ஜீரோ வந்திருக்கு, அதுக்கு நான் எட்டு எட்டு போயிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, guessing நல்லா அமைஞ்சிருக்கு, எல்லாம் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்க்கலாம். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் போகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு அப்படின்ற ரெண்டு நம்பர் நான் போகிறேன் ஆல் போர்டில். ஏன் எட்டு அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ அஞ்சு மூணுன்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஜீரோ அஞ்சு எட்டு தான் வரணும். இங்கே பவர் எடுக்காமல் வந்திருக்கு போன வாரம் அப்படின்றதுனால எட்டு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டு ஆறு ஒன்பது அப்படின்னு வருது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆறு அல்லது நாலு ஆறு ஒன்பது அந்த நாலு பேருக்குள்ளே ஒரு இன்னும் வரலாம். அந்த ஃபேமிலியிலேருந்து எடுத்து அப்படியே மேட்ச் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் ரெண்டு நம்பருமே ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் நான் இங்கேயும் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா?
திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசியில் ஃபஸ்ட்டு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டி போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு முப்பத்தெட்டு. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி முப்பத்தி எட்டு, சரிங்களா? ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு எண்பத்தி நாலு. இது ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் இருக்கும், நானூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி எண்பத்தி நாலு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டும் ஒரே மாதிரி பேரில் அமைஞ்சிருந்தது, அதனால் எடுத்து கொடுத்துருக்கோம் நாம். ஸோ கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான், அதை வச்சு தான் நம்ம மேலே மூணு எட்டு நாலு எட்டு ஃபஸ்ட்டு பேரே கொடுத்துருப்போம். அதனால் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது நாலு, சரிங்களா? ஒன்பது ஒன்பது நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஒன்று கொடுத்துருக்கோம் த்ரீடியில். ஜீரோ ஜீரோ ஒன்று ஒன்று கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஜீரோ எட்டு எட்டு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நானூற்றி எழுபது, ஸோ ரெண்டு ரெண்டு மூணு அப்படின்ற ஒரு பேர் மெயினாக அமைஞ்சிருக்கு. இதுக்கு சப்போர்ட்டாக நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா ஒரு இருபத்தஞ்சி ஜீரோ ரெண்டு நான் சொல்லியிருந்தேன். அதை வச்சு நான் ஜீரோ இருபத்தஞ்சி கொடுத்துருக்கேன். ரெண்டு ஜீரோ வச்சு ஒன்று வந்துச்சு, நாலு வந்துச்சு, ஏழு வந்துச்சு, நான் ஏழ்நூறுன்னு கொடுத்துருக்கேன். ஜீரோ எட்டு எட்டுக்கு ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு கொடுத்துருக்கேன். நானூற்றி எழுபதுக்கு ஜீரோ தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்கேன். ரெண்டு ரெண்டு மூணுக்கு ரெண்டு ரெண்டு அஞ்சு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஷார்ட்கட், சிம்பிளாக இருக்க ஷார்ட்கட் எடுத்து பார்த்துடலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஜீரோ முப்பத்தி அஞ்சுன்னு இருக்குது. ஸோ அதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு மூணு அஞ்சு அஞ்சுன்னு போடுறேன், சரிங்களா? இந்த பக்கம் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது இருக்குது. அந்த ரெண்டை வச்சுக்கிட்டு ஒன்று ஆறு ஆறோ அல்லது ரெண்டை வச்சுக்கிட்டு ஒன்பது ஒன்பதோ போடுறேன். ஸோ இந்த மாதிரி பேர் வர வரும்போது போன வாரம் வந்து நமக்கு மூணு வந்திருக்கு, இந்த வாரம் ரெண்டு வந்திருக்கு, கண்டிப்பாக ஒரு ஒன்றாம் நம்பர் வரலாம், சரிங்களா? அஞ்சு அஞ்சு அப்படின்னா நமக்கு எட்டு எட்டுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதேமாதிரி நாலு நாலுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குங்க. இதுதான் வந்து இந்த போன வார ரிசல்ட்டு இந்த ரிசல்ட்டுக்கு உள்ள ஒரு நம்பர், சரிங்களா? Shortcut number. So இன்னொரு நம்பர் நம்ம பார்த்தோம்னா அடுத்த நாளை வச்சு நம்ம ப்ளே பண்ணுவோம். ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜீரோ இருபதுன்னு கிடச்சிருக்கும், சரிங்களா? இந்த ஐநூற்றி ஜீரோ ஜீரோ முப்பத்தஞ்சை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எழுதுறேன். அஞ்சு மூணு, சரிங்களா? அஞ்சு மூணு ஜீரோன்னு போடுறேன். ஸோ இதுலேயும் காமனாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு மூணு அப்படின்ற பேர் வருது. அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றாம் நம்பரோ நாலாம் நம்பரோ வரும். இங்கேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் வரும்னு சொல்லியாச்சு, இங்கேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் வருன்றதையும் சொல்லிட்டேன், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஒன்றாம் நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக ஷார்ட்கட்டில் வருது, சரிங்களா? ஆல் போர்டுக்கும் நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த ஜீரோ அஞ்சு அப்படின்னு வந்தால் ஒரு எட்டாம் நம்பர் பேர் வருங்க, வாய்ப்பு இருக்குது.
சரிங்களா? ஜீரோ ஜீரோ அப்படியே காமனாக நம்ம இறக்கிக்கலாம். ஸோ இந்த ஷார்ட்கட்லாம் நான் உங்களுக்கு நான் இங்கே எடுத்து எழுதுகிறேன், கொஞ்சம் பாருங்கள். நம்ம எதில் மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட்கட் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் ஒன்று எட்டு எட்டு எடுத்திருந்தோம். அதேமாதிரி ஒன்று நாலு நாலு எடுத்திருந்தோம். செகண்ட் ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஜீரோ எடுத்திருந்தோம், எட்டு நாலு ஜீரோ எடுத்திருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இந்த நாலு நாளை பற்றியும் பேசியிருந்தோம், எட்டு எட்டை பற்றி பேசியிருந்தோம், வந்திருக்கு. அதே மாதிரி எட்டு நாளை பற்றியும் பேசியிருந்தோம், எட்டு ஜீரோ அப்படின்ற ஒரு பேர் எக்ஸ்ட்ரா இங்கே வந்திருக்கு ஷார்ட்கட்டில். எப்படி ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு வந்துச்சு அந்த மாதிரி வந்திருக்கு. இதாங்க ஷார்ட்கட்டில் அமைஞ்சது. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது. திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கு. இப்போ தான் வீடியோ போடுறோம். ஒன் ஆர் டூ டேஸில் பழையபடி நம்ம ரெகுலராக திருடி வின் பண்ணுற மாதிரி சூப்பர் guessing நல்லா கொடுப்போம். சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன், நான் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.